வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivin ஃபுட்டில் முள்ளங்கி சப்பாத்தி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முள்ளங்கி அதுக்கு எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் மாவுக்கு ஒரு முள்ளங்கி கரெக்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் மாவு உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு டைமு கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்த மாவு மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு. கொஞ்சமாக மாவை ஸ்ப்ரெட் பண்ணி கொஞ்சமாக மாவை அதிலேருந்து எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு கல்லை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். முள்ளங்கி சப்பாத்தி ரெடி. வாங்க டிஃபனை பேக் பண்ணிக்கலாம். மூணு சப்பாத்தி, அது கூட கொஞ்சமாக பருப்பு குழம்பு, எக் பொரியல் டிஃபனுக்கு க்ளோஸ் பண்ணி பேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.